Success success success.
என்னடா சக்சஸ்? எதுக்குடா சக்சஸ்? யாருக்குடா சக்சஸ்?
என்னுடைய முயற்சிக்கு சக்சஸ், என்னுடைய பிளானுக்கு சக்சஸ்.
என்னடா உன் பிளான்?
Master plan. அங்க பார். ஐயோ, நிறைய குடம் தழும்ப தழும்ப போகுது பாருடா. இதுல இருந்து என்ன தெரியுது? நல்ல சகுனம்னு தெரியுதுடா.
சகுனத்துக்கும் உன் பிளானுக்கு என்னடா சம்பந்தம்?
அங்க வந்து பார். கமான்.
டேய், என்னடா இன்னைக்கு இவ்வளவு கூட்டம்? யாரா வராங்க?
டேய், அடிக்கடி கிண்டாத, நான் தான் சொன்னேன்ல. யாருன்னு அங்க வந்து பாரேன்டா.
டேய், என்னடா உளர்ற?
யார் உளர்றா புரியல, சொல்றேன் கேளு. டேய், நம்ம ஃப்ரெண்டு ரஹீம் இருக்கானே, அவனை பிரம்மாண்டமா வரவேற்கணும்னு ஒரு பிளான் பண்ணேன். அவன் என்ன மந்திரியா ஹீரோவா? அவன் பேர சொன்ன வந்து கூட்டம் குமீர் இருக்கு. அதனால அவன் வர்ற ரயில்ல ஒரு மத்திய மந்திரி வர்றாரு, அவர் இலவச வேட்டி இலவச சேலை ரொக்க பணம் தர்றாருன்னு ஒரு பொட்டியை போட்டேன். ஓசின்னு நம்ம மக்கள் வந்து குமிஞ்சிட்டாடாப்பா. என் கூட சேர்ந்து வாங்கணும் நீ.
தம்பி சுந்தரம், உனக்கு நல்ல மனசுப்பா. நான் திட்டுனது கூட நீ மனசுல வச்சுக்காம இலவசமா வேட்டி சேலை கொடுக்கறேன் என் வீட்டுல வந்து சொன்ன பாரு, நீ நல்லா இருக்கணும்ப்பா.
ஏண்டா சுந்தரம், நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஏன் என்ன
உன்னை எவ்வளவு நல்லவன்னு நினைச்சேன், இப்படி ஏமாத்தலாம் பண்ணி.
உலகநாதா, எதுவா இருந்தாலும் மெதுவா பேசுப்பா, யார் காதுலாவது விழ போகுது.
நான் அப்படித்தான் பேசுவேன்.
சத்தம் போடாம பேசியா?
எப்படிப்பா சத்தம் போடாம இருக்க முடியும்? நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன்? இவங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு வார்த்தை சொன்னியா? ஊர்ல இருக்கிற கிழவன் சொல்லாட்ட எனக்கு இலவச வட்டி கிடைச்சிருக்காதுல்ல.
அதுவா? ஒரு வேட்டி என்னையா? ஒரு வேட்டி கேட்ல போய் நில்லு, அஞ்சு வேட்டி தர சொல்றேன் போ.
அஞ்சு வேட்டியா?
தள்ளி தள்ளி அம்மா, தள்ளுமா தள்ளுமா.
தள்ளுங்க தள்ளுங்க. என்ன இது ஒரே கூட்டமா இருக்கு? என்னப்பா மந்திரியா?
யாரோ மந்திரி வராங்களாமே.
அவங்க எல்லாம் தேர்தல் வரும்போது தானே வருவாங்க. எவ்வளவு பொருளை கைப்பட்டிருக்கான்?
இல்ல வராங்களாமே.
இப்படிதான் பக்கத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போன வாரம் சூப்பர் ஸ்டார் ரஜினி வராருன்னு எவனோ ஒரு பெரிய பொருளை கிளப்பி விட்டுட்டான். உடனே அந்த ஊர் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க எல்லாம் சேர்ந்து பெரிய கூட்டமா கூடி அமக்கலப்படுத்தி விட்டாங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, ட்ரெயின் வந்து அவங்க சொன்னது பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு.
அவனை சும்மாவா விட்டாங்க?
ரஜினி ரசிகர்களாச்சே, சும்மா விட்டுருவாங்களா?
அப்பா அப்பா ஐயோ ஐயோ ஐயோ
தலையா தலுங்க. ஏண்டா அஞ்சு வேட்டியா கொடுக்குறாங்க? அஞ்சு வேட்டி ஒண்ணு சும்மா விட மாட்டேன்டா.
ஐயோ ஐயோ.
ஆத்துக்கு போ.